நான் சொன்னா இல்ல, டோரை க்ளோஸ் பண்ணி செய்யுங்க புண்டை. என்ன இந்த என் ஃபீட், என் ஃபீட் கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணடி, கிஸ் பண்ணடி, கிஸ் பண்ணடி. போலீஸுக்கு போன் பண்ணு, போலீஸுக்கு போன் பண்ணடி. கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணு, போலீஸுக்கு போன் பண்ணு. கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணு, கிஸ் பண்ணடி. நான் சொல்லிட்டேன், நான் கிஸ் பண்ண சொல்லி. இல்லாட்டி போலீஸுக்கு போன. எங்க போற, எங்க போற? இருடி, இது இது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாவப்பட்ட வீடியோவை அநேகமானாக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ, இந்த கர்மம் வந்து இங்கிலாந்துலாம் இருக்குது. இந்த இந்த கர்மம் கிடக்கிற வீடியோ போகிறத எல்லாரும் பார்த்து ரசிக்கிறது உண்டு. அது சில நேரத்தில் நாங்கள் வெறிக்குட்டியை நினச்சோம். ஆனால் அவன் பைத்தியம்ன்றது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். ஸோ இப்படி ஒரு கொடூரமாக அந்த பெண்ணை பேசி, தூசணத்தால் பேசி, சாரி நான் பேர் அந்த தூசணத்தில் போட வேண்டிய கட்டாயம். ஏனெண்டா இதை போட்டால் தான் நீங்கள் ஏதேனும் ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்கன்றக்கா. அதாவது அந்த தாயை வச்சு கொடுமைப்படுத்துகிற காட்சி உண்மையை சொல்ல சைக்கியனாக கிடக்கு. அதாவது எனக்கு சுவரா சொல்ல தெரியல யாருன்னு, ஆனால் தாயைத்தான் இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த கர்மம் ஏதோ வீடியோ போட்டு இருக்கேன்னு நாங்களும் பேசாமல் விட்டுட்டோம். ஆனால் இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஒரு கெட்ட செயலான வீடியோக்கள் ஒன்றும் பெருசாக போடாட்டியும், ஆனால் ஏதோ ஒரு கேவலமான வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்குது, இடக்கிட்ட சிரித்து கொண்டு இருக்குமென்று நாங்கள் நினச்சோம். சரி, இப்படி ஒரு பைத்தியமாக இருப்பான்றது எங்களுக்கு இப்போ தான் தெரியும். ஸோ இந்த பைத்தியத்துக்கு தெரியாது தாயின்டி அருமை. அதாவது அவனவன் வந்து தாய் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க அந்த காலத்தில் பணம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அந்த காலத்தில் வயது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாம் இருந்தும் தாய் அப்போ உயிரோடு இருக்காது. அப்படியான இவ்வளவு பிள்ளைகள் கவலைப்படுற நேரத்தில் இந்த கர்மத்துக்கு தாயின்டி அருமை தெரியாமல் இந்த தாயை வச்சு காலை நக்க சொல்லுது. தூக்கி வளர்த்த தாய், பாலூட்டி வளர்த்த இந்த எருமை. ஸோ இந்த எருமையை வளர்த்ததை விட அந்த தாய் அன்றைக்கே கொண்டிருக்கலாம். அதாவது இன்னொரு இன்னொரு சோகக்கதை என்னென்னா, நாங்கள் நாங்கள் வளர்கிற வளர்ப்பில் தான் எங்கள்ட வாழ்க்கையும் அடங்கும். இந்த தாய் என்ன மாதிரி இந்த பிள்ளையை வளர்த்தோன்னு எனக்கு தெரியல, ஏன் இப்படி கேவலமாக வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. சரி, அதெல்லாம் முடிஞ்ச கதை. ஆனால் இப்போ பார்க்க இது இங்கிலாந்தில் ஒரு வசதி வாய்ந்த நாட்டில், போலீஸ் அதாவது எல்லா சட்டத்திட்டம் இருக்கிற நாட்டில் இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. அது எங்கள் எங்களோட தமிழ் இனத்தில் ஒரு குடும்பத்துக்கு அல்ல ஒரு தமிழ் இன பெண்ணுக்கு. இங்கே இங்கிலாந்தை பொறுத்தவரையில் பல பலர் இருக்கிறீர்கள், பல உதவி செய்கிற ஆட்கள் இருக்கிறீர்கள், பல பல உதவி செய்கிற சங்கங்கள் இருக்குது. தயவுசெய்து இந்த வீடியோவை பொருட்படுத்தி அந்த தாயை காப்பாற்றி இந்த கர்மத்தை கொண்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் மாதம் உள்ளுக்க போட்டு வெளியில் எடுத்தால் தான் நல்லது. ஏன்னா அந்த கர்மம் செய்த செயலுக்கு இதை நீங்கள் பெரிய பெரிய ஆட்கள் இங்கிலாந்தில் இருக்கிறீங்க, கனகாலமாக இருக்கிறீங்க, பெரிய பெரிய டாக்டர்மார், பெரிய பெரிய அவரவர் ரெண்டு கனவேர் இருக்கிறீங்க. எப்படியாவது இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த இந்த தாய் எவ்வளவு அமைதியாக இருக்குது. ஏன்னா தாய்க்கு இங்கிலீஷ் தெரியாது, இல்லாட்டி தாய்க்கு உலகம் தெரியாது. இந்த பிள்ளைகிட்ட வந்து தாய் மாட்டுப்பட்டு போச்சு. அதை விட பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். அந்த தாய்க்கு இவன் என்ன சொன்னாலும் பிள்ளை, அதால் அந்த தாய் பொறுத்து கொண்டிருக்கும். ஆனால் இவன் உள்ளுக்க வச்சு என்ன சொல்லியிருக்கலாம், பப்ளிக்கு வந்துட்டான். இப்போ எல்லாரையும் பப்ளிக் பண்ணிட்டான் தன் வீடியோ. ஆனால் அவற்றை சேனலில் அழிச்சிட்டான். இப்போ வீடியோ இல்லை, நாம் போய் தேடி பார்த்துட்டான். ஆனால் கான வீடியோ அழிச்சு கிடக்கு. ஸோ அதாவது இவருக்கு ஒரு ச தகுந்த தண்டனை கிடைக்கும் மட்டும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஆறாவது ஒரு நல்ல மனிதக்காரன். முழு வீடியோ வேணுமெண்டா எனக்கு எழுதுங்க, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பி விடுறேன். வழியாக பார்க்கலாம். பார்த்துட்டு க்ளீனாக இவருக்கு ஒரு முடிவெடுத்து இவரையும் ஒரு தெரப்பியை செய்து இவரையும் திருத்த பாருங்கள், தாயையும் காப்பாற்ற பாருங்கள். ப்ளீஸ். நன்றி.